ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மணக்க மணக்க சாம்பார் தூள் தாங்க செய்ய போகிறோம். சுவையாக சரியான மெஷர்மெண்ட் அளவோடு நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்க போகிறேன். வாங்க, இதுக்கு நான் அதுக்கு அடிகனமான கடாயெல்லாம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு லோ பண்ணிக்கணும். மல்லி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கும்போது தான் நல்லா வறுபடும். இப்போ பார்த்திங்கன்னா மல்லி ஓரளவு நல்லா வறுபட்டு செவந்து வந்துடுச்சு. நல்லா சூடேறி வறுபடணும், நல்லா செவந்தும் வரணும். அதே சமயத்தில் வாசனையும் வரும் வறுபட வர. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வாசனையும் வர்றது. இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு வறுபடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நல்லா சிறுத்து வரணும். அதே சமயம் கலரும் சேஞ்ச் ஆகி வரும். அந்த சமயத்தில் கடலைப்பருப்பையும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் துவரம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு நல்லா சூடேறி வறுபட்டு வரணும். அடுப்பு எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து அதிக நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெடாது சாம்பார் தூள். பார்த்திங்கன்னா பருப்பு ஓரளவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. செவந்து வரணும். அப்படியே எடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜ் ஆகும்போது எடுத்துக்கலாம். இப்போ வந்து சீரகம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஓரளவு சூடாகி வறுபட்டு வரும்போது மிளகு அது கூடயே நான் சேர்த்துக்கிறேன் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இப்போ பார்த்திங்கன்னா மிளகும் நான் சேர்த்துக்க போகிறேன். அது கூடயே நல்லா சீரகம் வந்து இந்த சமயத்தில் நல்லா வெடித்து வரணும். மிளகு வந்து நல்லா வறுபடணும் சூடாக. பார்த்திங்கன்னா ரெண்டும் ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதே தட்டில் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா சீரகம் நல்லா வெடித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அரிசி வந்து சூடேறினா போதும், ரொம்ப வறுபடணுங்கிறது கிடையாது. நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுருந்த அரிசியே வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி உங்களுக்கு வேணும்னா அது எடுத்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ அதையும் தட்டில் மாற்றிட்டு வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். அதாவது அதிகமாக சேர்த்தா கசப்படிக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இதையும் மாற்றி கொடுத்துட்டு கடுகு வந்து பார்த்திங்கன்னா அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
நல்லா வெள்ளை வெள்ளைன்னு தெரியணும், வெடித்து வரணும் கடுகு வந்து. வந்து பார்த்திங்கன்னா கடுகு நல்லா ஓரளவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதையே தட்டில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகா வறுத்துக்கலாம். மிளகா வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து நூறு கிராம் வேணால் காரம் கம்மியாக வேணால் நூறு கிராம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இது வந்து உப்புக்கல் போட்டு வறுக்கும்போது உங்களுக்கு வந்து காந்தல் அடிக்காது, அதுக்காக தான் உப்புக்கல் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா மிளகா வந்து நல்லா செவந்து மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுபடணும். பார்த்திங்கன்னா மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. தட்டில் வந்து மாற்றிக்கலாம் இதையும். அதாவது தட்டு வந்து அகலமாக இருக்கிற தட்டில் நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வந்து பெருங்காயம் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி நான் உடச்சி வறுபட்டு வச்சுருக்கிறேன், அதனால் ஓரளவு வறுத்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, நான் காஞ்ச கருவேப்பிலையை எடுத்துருக்கிறேன், ஈரம் இல்லாமல். உங்களுக்கு பச்சையாக வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்லா கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். நசுக்கி பார்த்தா இப்போ பார்த்தா நானும் இன்னும் கொஞ்சம் அளவுக்கு நான் வறுத்துக்கிறேன். வறுபடலை இன்னும் கொஞ்சம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. எனக்கு கருவேப்பிலை இருக்கிறதுனால நான் போட்டேன் கொஞ்சமாக காஞ்சதில். இப்போ வந்து இந்த மாதிரி அகலமான தட்டத்தில் போட்டு ஆற வச்சுக்குங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுட்டு ஆற வச்சுட்டு இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வந்து கிழங்கா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒன்றும் இந்த மிக்சி ஜாரில் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம், மிஷினில் கொடுத்து வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கிறேன். அரைச்சி சலிச்சு இந்த மாதிரி நிழலில் உணர்த்தி எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். சூடு இருந்துச்சுன்னா சீக்கிரம் நீங்கள் பாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பாட்டிலில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், கெடாது. எனக்கு அரை கிலோ அளவுக்கு கிடச்சிருக்குது இந்த மெஷர்மெண்ட் அளவில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சீ.